என்ன பாக்குற ஐயோ கொஞ்சம் பொறுங்கயா பாத்தா கால் உடைச்சறடா நான் எப்படி பார்த்தா இவருக்கு பிடிச்சிருச்சு இங்க ஒருத்த ஐயோ சிலேப்பே என்ன பண்ணி आंबடுதா விழுந்திடுச்சு வச்சி ஒத்தடம் கொடு சாயந்திரத்துக்குள்ள எல்லாம் சரியா போயிடும் டேய் பாக்க மௌத்தால

அப்படியே வடை சட்டில போட்டு வறுத்து சிட்டு குருவி லேகம் செஞ்சு கொண்டு வா கழுவு குட்டி தலையா என்னடா பாக்குற இல்ல இது சுட்ட குருவியா சுடாத குருவியா இவன் பெரிய கே சுந்தராம்பா சுட்ட பழமா சுடாத பழமான்னு பாக்குறான் கழுதுன்றா இதனை உசுரோட தின்னாலும் தின்னு விடுவேன் என்னமா பெருசா புளி அடிச்சது மாதிரி பேசுறீங்க ஏய் உன்னை சுட்டு சூப் வச்சிருவேன் சூப் வைக்கும்போது சொல்லுங்க நான் ஐ ப்ளடி சூட் சூட் நீ சுட்டா பரவாயில்லை கோத்து வைக்க மாட்டேன்

வீட்டு சொந்த மயில் அடுத்தடி ஞாபகத்துக்கே மனசுக்குள்ள காத்தாடி அடுத்த அவன் ஏன் பாட்டுக்கு எதிர்பாட்டு பாடுற பாட்டு பாட வேண்டிய நான் சும்மா இருக்க நாலு போன வயசுல பாட்டு கேக்குதா நான் வயசுக்கு வந்து நாள் ஆச்சு தெரியுமா இதெல்லாம் நீ சொல்லவே இல்ல சித்தப்பு எனக்கு நேற்று பையன் கல்யாணம் முடிச்சுட்டு

ஆயிரம் வசதிகள் வீட்டில் இருந்தாலும் இந்த அவுட் சைடு போற சுகமே சுகமுடாப்பா என்ன கேச்சு ஒரு நாளைக்கு சாப்பிட்டீங்களா சித்தப்பூ கேட்டு கேடா என்ன சித்தப்பு சாப்பிட்டீங்களா உனக்கு என்ன திமுக வந்து சாப்பிட்டீங்களா இடம் பொருள் ஏவல் வேண்டாங்களா பாருங்க தக்கூசு கொண்டு இருந்து வரவன் பார்த்து

அவ ஆத்தா வீட்டுக்கு போய் ஓட ரெண்டு மாசம் ஆச்சு ஊர்ல பொங்க வருது புதுப்பானையில பொங்க வச்சு அதி வச்சு முன்ன விட்டு பின்னழகு நினைச்சேன் சிறைக்கு கண்ணு பட்டுச்சோ நம்ம வீட்டுக்கு இப்படி வந்து விடுஞ்சிருச்சி சும்மாவே ஊர் சிரைக்குங்க வெறுவாயம் மெல்லுவாளுக அவள் கடைச்சா விடுவாளுகளா நான் தான் அவளா வாழா வெட்டியாக்கி ஆக்கி அவ ஆத்தா வீட்டுக்கு அனுச்சேன்னு என் தலைய போட்டு உருட்டுறாளுக எல்லா என் தலைவி டேண்டே உண்டா செட்டுக்குள்ளே விழுந்த நண்டு மாதிரி உடலுடனு பேசிட்டு இருக்கிறேன் அவதான் அன்னைக்கே தாய் அத்தரிச்சிட்டு போய்க்காள அவன் பேச்சையே எந்த வீட்டுல பேசுற இதுக்கு தான் கோம்பையில பொண்ணு பார்த்தேன் அவ கோவக்காரின்ட்ட பண்டபுரத்துல பொண்ணு பார்த்தேன் அவ பழக்காரின்ட்ட தரும் பெருலாளையிலயாவது பொண்ணு பாக்கலான்னு அவன் பேச்சை உறவு முறை விட்டு போயிட அண்ணன் பொண்ணை தான் கட்டுவான்னு நீயே அத்தை மகளை தான் கட்டுவான்னு நீ ஒத்த கால நின்னீங்களே இப்ப இந்த பார் சட்டி ஒட்டாது நிம்மதியா பாக்குல கட்ட கழுதையே போக்குல விட்டுதான் திருப்பினும் அவதான் போயிட்டாலும் அவன் போச்சு இங்க போய் கூட்டு வரத்துக்கும் எந்த நாதியும் வச்சு வாடுறதா மனுஷனுக்கு அடையாளம் முக்கா தூட்டுக்கு உதவுல என்னாலும் முத்தத்துல கட்டி வச்சு பாக்குறதுதான் நமக்கு மரியாதை கடைசி காலத்துல பேரம்பேத்திகளை பார்த்து டீ மூத்தரை தள்ளி போட்டுட்டு கண்ணை மூடலான்னு நினைச்சேன்

பாண்டியா ராசையா வந்துட்டான் டாக்டர் அம்மா இனிமே நம்மளை சரியாவே கவனிக்க மாட்டாங்க பாரி அதுக்கே நீ நம்பியார் மாதிரி ஆயிட்ட நாளை இருந்து நீயும் சைக்கிள்ல வா பேண்ட் போட்டுக்க அப்புறம் பாப்போம் ட்ரை பண்ணி ஓய் பாக்கறேன் ஆடிட்டு இருக்க ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா தான் இருந்த டாக்டர் அந்த மாட்டு ஊசி எடுங்க ஒண்ணு நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் டாக்டர் நீங்க கேட்ட மருந்து எல்லாம் பஞ்சாயத்து ஆபீஸ்க்கு வந்துச்சு